ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஆவணி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். ஆவணி மாதமானது ஆகஸ்ட் 17ஆம் தேதி அன்னைக்கு பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி நேர்களுடைய வாழ்க்கையிலும் தலையெழுத்து மாறுங்க. இப்படி மாறக்கூடிய இந்த தலையெழுத்து ஒவ்வொரு ராசி நேர்களும் பார்த்து தெரிந்து கொள்ளணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டு இருக்கோங்க. அதனால் கண்டிப்பாக எல்லாரும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எந்த ராசி நேர்களுக்கு பார்க்க போகிறோன்னு பார்க்கும் பொழுது கும்பம் ராசி நேர்களுக்கு ஆவணி மாத ராசி பலனை பார்க்கலாங்க. ஆவணி மாத ராசி பலன் கும்பம் ராசி நேர்களுக்கு ஆபத்தை தரப்போதா அதிர்ஷ்டத்தை தரப்போதா அப்படின்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். முதல்ல கும்பம் ராசி நேர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். கும்பம் ராசியில அவிட்டம் 3 மற்றும் 4ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதம் எப்படிப்பட்ட பலனை கொடுத்திருக்கு, அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படின்னு முதல்ல பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நேர்கள் பார்த்தீங்கன்னா எதற்கும் கலக்கமோ அதிர்ச்சியோ அடையாத உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எல்லா வகையிலும் பார்த்தீங்கன்னா நல்ல பலன்கள் உண்டாகும். எதிர்பாராத சம்பவங்களால் இழுபறியாக நின்ற காரியங்கள் நல்ல முடிவுக்கு வரலாம். வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிட அதிக வாய்ப்பு உங்களுக்கு இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மன உற்சாகத்தை கொண்டு வந்து சேர்க்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா ஏதாவது தடங்கள் ஏற்பட்டு அந்த தடங்கள் வந்து நீங்குவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா சற்று கூடுதலாக உழைக்க வேண்டிய சூடுதல் ஏற்படலாம். அதாவது நீங்க அதிகமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படும். கடன் பிரச்சனைகள் குறையலாம், போட்டிகள் நீங்கும், வர வேண்டிய பழைய பாக்கிகள் அனைத்துமே வசூலாகலாம். உத்தியோகஸ்தாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மறைமுக எதிர்ப்புகள் நீங்கலாம். மேல் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். திறமையான செயல்கள் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். உங்களுடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். எதை பற்றியும் கவலைப்படாமல் நினைத்த காரியத்தை செய்வதில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருப்பீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை கண்டிப்பா வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் அனைத்துமே நீங்கிடும்.
பிள்ளைகளுக்காக பாடப்படுவீர்கள். நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் கௌரவம் கூடும். பெண்களுக்கு இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் சாதகமான முடிவுகள் கிடைக்கலாம். மனதில் உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. கலைத்துறையினர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடுமையாக உழைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். கடுமையாக உழைப்பின் மூலம் முன்னேற வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு ஏற்படும். நண்பர்களின் உதவியால் நன்மைகள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. அரசியல்வாதிகள் வெளியூர் பயணம் செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். மேலிடத்திலிருந்து முக்கியமான பொறுப்புகள் உங்கள் கைக்கு தேடி வருவதற்கு அதிக வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. எதிர்பார்த்த முன்னேற்றம் காணப்படும். மாணவர்களுக்கு கூடுதல் மதிப்பெண் பெற அதிக படிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். கல்வி தொடர்பான பிரச்சனைகள் குறையலாம். தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா நவ கிரகத்தில் செவ்வாய்க்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து வித கடன் பிரச்சனைகளுமே குறையுங்க. அதே போல கும்பம் ராசியில அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நீங்க நினைத்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்க. உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 28 மற்றும் 29. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 8 மற்றும் 9. அடுத்ததாக கும்பம் ராசியில சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். சாந்தமும் அமைதியும் உடைய உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எதிர்பார்த்த காரியம் வெற்றிகள் கிடைக்கலாம். மனதில் தன்னம்பிக்கை கூடும். துணிச்சலாக எதிலும் ஈடுபடுவீர்கள். எதிர்பார்த்த நன்மையை தராவிட்டாலும் உங்களது எண்ணப்படியே எதையும் செய்து முடிக்கும் சூழ்நிலைகள் ஏற்படும். மற்றவர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் நாட்டம் செல்லும். கௌரவம் அந்தஸ்து உயரலாம். வீண் செலவுகள் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு தங்கள் தொழில் விரிவாக்கம் செய்யும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். அதற்கு தேவையான பண உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல போட்டிகள் பற்றிய கவலைகள் உங்களுக்கு தோன்றும். சமாளிக்க இது எல்லாமே முயற்சி செய்வீங்க. பணியாளர்கள் பார்த்தீங்கன்னா தங்களது திறமையால் அலுவலக பணியை சிறப்பாக செய்வீர்கள். புதிய தொடர்புகள் மகிழ்ச்சியை தருவதாக இருக்கும். குடும்பத்தில் சுப காரியம் நடைபெறும். மனைவி குழந்தைகளுடன் சந்தோஷமாக பொழுதை கழிப்பீர்கள். ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகலாம். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். வாகன லாபம் ஏற்படும். தகப்பனாருடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வெளியூர் தொடர்புகளில் எச்சரிக்கை தேவை. பெண்களுக்கு எண்ணப்படி காரியங்களை செய்து முடிக்க சூழ்நிலை ஏற்படலாம். கலைத்துறையினர்களுக்கு பார்த்தீங்கன்னா இரவு பகலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா மேலிடத்திலிருந்து சந்தோஷமான செய்திகள் வரலாம். தொண்டர்கள் உங்கள் சொல்படி நடந்து கொள்வது உங்களுக்கு மகிழ்ச்சியை கட்டாயமாக இந்த நேரத்தில் தருங்க.
புதிய ஒப்பந்தங்கள் தொடர்பான விஷயங்கள் சாதகமாக முடியலாம். திறமைகள் அனைத்துமே வெளிப்படக்கூடிய ஒரு சிறப்பான மாதம் இந்த மாதம் உங்களுக்கு அமையலாம். மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பாடங்களில் ஏற்படும் சந்தேகங்களை அவ்வப்போது போக்கிக் கொள்வது நல்லது. திட்டமிட்டு செயல் ஆற்றுவது முன்னேற்றத்திற்கு உதவும். அதே போல கும்பம் ராசியில சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நேர்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா நவ கிரகத்தில் ராகுவிற்கு தீபம் ஏற்றி வணங்கி வந்தீங்கன்னா புத்தி சாதுரியத்தை தருங்க. அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிக்கலான பிரச்சனைகளையும் எளிதாக தீர்க்க முடியும். உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 29 மற்றும் 30. அதே போல உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 8 மற்றும் 9. அடுத்ததாக கும்பம் ராசியில புரட்டாதி 1, 2, 3ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்கள் பார்த்தீங்கன்னா எதை செய்தாலும் நேர்மையாக செய்ய வேண்டும் என்று எண்ணம் கொண்ட நபரா கண்டிப்பா இருப்பீங்க. அதனால இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்க நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். திறமையான செயல்களால் புகழும் அந்தஸ்தும் உயரும். பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் எல்லாம் கைகூடும். பயணங்கள் அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்பிருக்கு. ஆன்மீக பணிகளில் நாட்டம் செல்லும். உங்களது பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் போதும் கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா ஈடுபட்டு இருப்பவர்கள் கூடுதலாக பணியாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். ஆர்டர்கள் கிடைக்க அலைய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பண வரவு அதிகமாக இருந்தாலும் பண செலவு அதிகமாக ஏற்படும். பணியாளர்கள் கவனமாக செயல்படுவது நல்லது. புதிய பதவிகள் தொடர்பான விஷயங்கள் தாமதப்பட்டாலும் பொறுப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தரும். வாழ்க்கை துணையின் உடல் நலையில் அக்கறை தேவை. சிறிய விஷயங்களுக்கு கூட கோபம் வரலாம். அதனால கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்வது உங்களுக்கு நன்மையை தரலாம். அதனால நண்பர்களிடம் உறவினர்களுடன் கவனமாக பேசுவது நன்மையை தருங்க. விபரீத ஆசைகள் ஏற்படும். இதனால கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. பெண்களுக்கு பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்களில் சாதகமான பலன் பெறுவீர்கள். கலைத்துறையினர் பார்த்தீங்கன்னா சோதனைகள் மிகுந்த காலமாக இருக்க போது வாய்ப்புகள் இருந்தாலும் உடல் நலம் ஒத்துழைக்காமல் போகலாம். அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்தில் தடைகள் இருக்கலாம். இதனால பொறுமையாக கையாள்வது உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையை தவிர்க்க அதிக வாய்ப்பு இருக்குங்க. மனம் தளராமல் பார்த்து கொள்வது உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். மாணவர்களுக்கு ஆசிரியர்களிடம் நன்கு பழகி நன்மதிப்பை பெறுவதுடன் பாடங்களில் இருக்கும் சந்தேகங்களை போக்கிக் கொள்வீர்கள். புத்தகங்களை கவனமாக வைத்துக் கொள்வது நல்லது.
புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேர்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா சிவனுக்கு மஞ்சள் வஸ்திரம் அணிவித்து அர்ச்சனை செய்து வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் சாதகமான பலன் கிடைக்குங்க. அதாவது உங்க பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்க குடும்பத்துல நிம்மதி உண்டாகலாம். உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 30 மற்றும் 31. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 1. ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் ஆவணி மாத ராசி பலன் கும்பம் ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுத்துருக்கு அப்படின்னு முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். Thank you.